Guys, welcome back to our channel Priya Dheena official. இன்றைக்கி என்ன வீடியோனா, கிருஷ்ண ஜெயந்தி வந்து அர்ஷியும் ஜிஷியும் வச்சு கொண்டாடணும். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். உங்களுக்கு கேட்ட மாதிரி நான் வீடியோ போட்டிருக்கேன். எங்கள் வீட்டில் கும்பிட்றத வந்து நான் இன்னொரு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். என்ன ரீசன்னு சொல்கிறேன். கேட்டவங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks.
கருப்பாயிட்டுனா
கிருஷ்ணரா இப்படி தான் இருப்பார்.
கிருஷ்ணர் இப்படிதான் இருப்பாங்க.
கிரீடம் போட்டா கருப்பா தான் இருக்கும்.
இப்படி வாடா,
இப்படிதான் இருப்பாரு.
அர்ஷத்து போடணும்,
அவனுக்கு அப்புறம்
அதுக்கப்புறம் அவனுதான்.
அது அழுவுமே.
ஏ அதான் அவனுக்கு தூக்குடா பாதம் வைக்கலாம்.
டேய் வா.
நீ எது எல்லாமே வேணான்னிடு,
கிரீடம் வைப்பா எப்பா, இல்லைன்னா கிருஷ்ணரை ஏத்துக்க மாட்டாங்க உன்னை.
ஆ
அப்புறம் எல்லாரும் கேட்பாங்க.
ஆ, கிரீடம் வச்சுக்கோ தயவு செஞ்சு, இல்லைன்னா கிருஷ்ணரே காணோம்னு சொல்லிடுவாங்க.
நீ மொட்டை வாடா.
ராதை பாரு அழகா வச்சுக்கினாங்க.
ஆ, ராதை இப்ப கிரீடம் இருக்கு, அப்ப கிருஷ்ணருக்கு கிரீடம் இல்லாம இருப்பியா?
ஆ
டப்ஸ் கம்பல் எங்க? இன்னொரு கம்பல் முடிஞ்சுதா விஷம்?
எங்க அது ஒண்ணு வந்து ஒஞ்சிட்டு பாப்பா வச்சுட்டுக்கிறா.
விஷம் முடிஞ்சுதா?
ஆ உன்ன முடிய
அவனத வச்சு வேணா பாதம் வச்சுக்கோங்க.
இப்படி இரு. இன்னொன்னு எங்க அது போச்சு? காட்டு,
இன்னொன்னு இல்ல,
சின்னதுதான்
அது ரெடி
பாதி பாதி ஒஞ்சிட்டு இருக்குது.
வைப்பாங்க. கலக்கிட்டீங்களா மாவு?
கழண்டு ஒஞ்சிட்டு இருக்குது. எழுந்துரு, நீ எழுந்துரு.
இப் நம்ம வைக்கிற காஜல்னா டக்குன்னு வந்துடும், இது வரவே மாட்டேன்ல.
குவி குவி.
இரு இரு, போட்டோக்கு போஸ் கொடு. புல்லாங்குழல் எப்படி வச்சீங்க?
என்ன பண்றீங்க?
இதெல்லாம் போட்டுருவதானே பின்னாடி ராதை நடந்து
ராதைக்கு யார் வேஷம் போட்டா? அவங்க அம்மா போட்டாங்க.
அல்ல வேலை.
இல்ல இல்ல, இது இது ஆயிடுச்சு, இறங்கிடுச்சு.
அது அழகா புட்டுட்டு
அது ஒழுங்கா வைக்கலாம்.
மேல.
நல்லா போட்டிருக்கீங்க.
ஏ வீடியோ எடுக்க போறேன்டி,
வீட்டுக்கு போறோம்.
வீடியோ எடுக்க போறோம் நாங்க. இருக்கட்டும்.
இரு இரு,
குட்டி பாதம் வைக்க போறோம். அஷே ரெண்டு காலையும் தனியா தனியா. ஆ என்னடா பண்றா சந்திமா இங்க உன்ன?
கிளிப்பு குத்தலாம், அப்பதான் இறங்காது.
இப்படி வை, இப்படி வை, கால் நல்லா வைங்க.
வைங்க.
கிருஷ்ணர்,
ஏய், இங்கேருந்து வச்சு போனான்.
ஏய்
எங்க இருந்து? இங்கேருந்து வச்சு போனான்.
குட்டி கிருஷ்ணர் வராரு. முதல்ல இரு, அவன் அது வெறும் வைக்கட்டும், ஃபர்ஸ்ட் பழகட்டும் குழந்தை.
நிறைய போவா, இங்கேருந்து வச்சு போகணுமா?
இருங்க
வைப்போம் வைப்போம் நாங்க.
வாசல்ல இருந்து.
இருங்க இருங்க.
ஏய் அஷே
அதை வச்சு
இங்க பாரு, இங்க பாரு செல்லம்.
வந்தேன்.
ஏய் ஏமா,
ஐ
ஊசிது இது கால.
வாசல்ல வச்சுமா, வாசல்ல இருந்து போகணுமா? ஏமா, இங்கேருந்து
ஆ
போறோம் போறோம்
போனான்.
ஓகே, இரு இரு, இந்தா இங்க வா.
பா.
வா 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 வா.
மூச்சு வாங்குது.
அதுக்கு அதுங்க வாசல்ல இருந்து போகணும்.
இருங்க கிருஷ்ணர், அவர் வருவாரு. குட்டி கிருஷ்ணரு.
அவ்வளவு தூரத்துல ஒரு குழந்தை எப்படி நடக்கும்?
இங்கேருந்து போனான். என்ன பண்ண?
வாசல்ல போனா கிருஷ்ணன் இல்லை.
வா வா குட்டி கிருஷ்ணன், வா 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 குட்டி கிருஷ்ணன்.
இதோ வந்துட்டாங்க குட்டி கிருஷ்ணர்.
ஏய்
இல்ல ஜிஷு ஜிஷு. ஃபைனலாக இப்படி தான் இருந்தார் எங்கள் வீட்டு கிருஷ்ணர். ஓரளவுக்கு மேக்கப்லாம் நல்லா பண்ணி போட்டாச்சு. எனக்கு இன்னுமே ஹர்ஷுக்கு வந்து போடலான்ட்டு ஒரு டே இருக்குது. நாங்கள் போட்டோம்னா அதை தனியாக ஒரு வீடியோவாக கேப்சர் பண்ணி உங்களுக்கு போடுறேன். ஆக்சுவலாக அவன் பர்த்டேக்குள்ளே போடுறதா ஒரு ஐடியா, பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. அப்புறமா அந்த குட்டி கிருஷ்ணர் வைக்க முடியல அவரை வச்சுட்டு, சரி ஜிஷு வச்சு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஜிஷுவையும் வச்சுட்டு இருந்தோம் ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து. அதுக்கப்புறம் குட்டி கிருஷ்ணரையும் அதான் அஷியும் வைக்க வச்சு வச்சாச்சு எப்படியோ ஒரு வழியாக. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டாங்க அண்ணி. கற்பூரம் வச்சு சாமி கும்பிட வேண்டியதுதான். நாங்கள் எல்லாமே ஸ்நாக்ஸ்லாம் கடையில் வாங்கிட்டோம். பாயாசம் மட்டும் வீட்டில் பண்ணோம். அதுக்கப்புறம் இவனுக்கு பாதி பாதி கழண்டுட்டு இருந்துச்சு. எங்கள் அண்ணி தான் எல்லாமே மேக்கப் போட்டாங்க. இதோ இவங்க தான் ரூபி அண்ணி போட்டுட்டு இருந்தாங்க. பார்த்து முடிச்சாச்சு ஓரளவுக்கு. இவங்களை வச்சு சமாளிக்கவே முடியலங்க. சாமி கும்பிட்டோடனே குழந்தைங்க
யாருன்னா ஒருத்தர் சாப்பிட சொல்லுங்க.
நான் பாரு அவத்தியா மணி சொல்றான்.
எடுக்க சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுக்க சொன்னால் அதுக்கு ஒரு அலப்பறை பண்ணுறாங்க.
இச்சிக்கினாரு, கண்ணிலே குத்திக்கினாரு, கண்ணிலே குத்திக்கினாரு.
ஆ ஏங்க
ஏன் தாத்தா வெளியூர், நான் இப்படி ஓரமா போய்
கையை வச்சு நல்லா வருது அந்த மனுஷனுக்கு.
அப்படியே உட்காரு.
உட்காரேன்.
அவனே எதனா ஒண்ணு எடுத்து சாப்பிடுவான், விடுங்க. எதுவும் சொல்ல. ஏய், நீ அங்க இருக்கிறத சாப்பிடு.
சூடு சூடு. இதை எடுத்து சாப்பிடு, எடுத்து சாப்பிடு. ஜிஷு ஜிஷு எதனா எடுத்துக்கோ.
அஷு, ஜிஷ்ணு, எதனா ஒண்ணு எடுத்து சாப்பிடு.
அவ மணி
வேணாம் வேணாம்.
ஏய், என்ன கிருஷ்ணர் நீ?
ஏய், அப்படிலாம் சொல்லக்கூடாது.
அல்ல
அவனை எடுத்து சொல்லு. இந்த எடு
டவல் வச்சு துவைச்சுவாங்க.
எதனா ஒண்ணு எடுமா. ஆ எடு, ஆ எடு, ஆ எடுத்து சாப்பிடு.
எடுங்க எடு.
அது ஒதி
ஆ போடு, ஆ போடு.
தனிமா, அது ஒத்திக்கிச்சு. தனிமா, அது ஒத்திக்கிச்சு. சல்லிமா
வேற என்ன வேணும்? வேற என்ன வேணும் பட்டுக்கு? இந்த
வெண்ணெய் கொடு, வெண்ணெய் கொடு,
எல்லாம் கொடுமா அம்மா.
வெண்ணெய் எடு, வெண்ணெய்.
வெண்ணெய் கொடு.
பிரியா பிரியா
தனிமா, இது ஒத்திக்கிச்சு.
ம்
வெள்ளை கொடு, எல்லாத்தையும் கொடுமா.
தனிமா, இது ஒத்திக்கிச்சு.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, துவச்சிக்கலாம்.
ம் இது பாரு சொல்லி, இது பாரு
ஜிஷ்ணு,
தனிமா, இங்க பார்.
பகால் பகால் சோறு போடு.
ஜிஷ்ணு, ஏய், எதனா ஒண்ணு எடுத்து சாப்பிடு.
தனிமா. ஆ அது மட்டும்
இந்தா எதனா ஒண்ணு எடு. எது இது மட்டுமா?
எது மட்டும் எடுத்துக்கோவா.
வா, நீ தான் வந்து எடுக்கணும்.
அது மட்டும்.
வா வா, எது வேணுமோ எடுங்க.
நீயே எடு.
ஆ நீ சாப்பிடு, நீ சாப்பிடு.
வாங்க ராதை, வாங்க வந்து எடுங்க.
ஆ சாப்பிட்டு.
நீங்க ஒன்று வந்து எடுத்துக்கோங்க.
வா யாழினி, வந்து எதனா எடுத்துக்கோ.
வாங்க வாங்க கிருஷ்ணர், குட்டி கிருஷ்ணர் வாங்க.
டேய், எடுத்துட்டியாடா?
எடுத்துக்கோ, எது வேணுமோ எடுத்துக்கோ,
வாங்க பட்டே, குட்டி கிருஷ்ணர் பட்டே வாங்க.
எடுத்துக்கோ,
வாங்க ஒன்று எடுத்துக்கோங்க. எதனா
சாப்பிடுங்க, எடுத்து சாப்பிடுங்க. எடுத்துக்கியா?
எடுத்துக்கோ பட்டு.
எடுத்துக்கோ சார், எடுத்துக்கோ.
ம் இந்த கிருஷ்ணர் தான் எல்லாத்தையும்
ஆ, அவ்வளோதான், போதும், தூக்கிடுங்க. எல்லாத்தையும் கழிச்சிட்டான்.
ஆ அவ்வளோதான், கழிச்சிட்டாருமா.
அதுதான் வேணுமா?
அப்படியே எடுங்க அவர் கலைக்கிறத.
ஜிஷு, ஏன் அறுத்துட்ட?
கிருஷ்ணர் வந்தார், கொண்டார், சென்றார்.
உஞ்ச் அறுத்துட்ட பாரு, அறுத்துட்டுக்கிறடா.
போதுமா?
கண்ணாடியெல்லாம் போட்டு பளபளன்னு நிற்கிறாரு ட்ரெண்டிங் கிருஷ்ணர். அதுக்கப்புறம் ராதை அண்டு கிருஷ்ணர் காம்போ போட்டிருந்தோம். இந்த பாருங்கள், சூப்பராக இல்லையா? இதுதான் ஃபைனல் லுக்கு. ரெண்டு பேருமே சூப்பராக இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து இவன் ரொம்ப நேரமாக எல்லாத்தையும் சுற்றிக்கிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தார் குட்டி கிருஷ்ணர். ஆக்சுவலாக ஒரு குழந்த இருந்தாலே அந்த கிருஷ்ண ஜெயந்தி செம்மையாக இருக்கும்ன்றது இதுலேருந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அடுத்த வருஷம் பெருசாகிடுவான் ஹர்ஷெலாம். இவ அப்போ அவருக்கெலாம் போட்டோம்னா இப்படி தான் இருப்பார். இது பாருங்கள், எல்லாரும் கிருஷ்ணர் வேஷம் போடும்போது அது அழகாக இருக்குது பார்க்க. அதுக்கப்புறம் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், யாரெல்லாம் உங்கள் வீட்டில் இருக்க பசங்களுக்கு கிருஷ்ணர் வேஷம் போட்டிங்க, ராதை வேஷம் போட்டிங்கன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். Thanks for வாட்சிங். இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.